பண் பழம்பஞ்சுரத்தில் பாடியருளியது. மருவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல
வருவார் விடுமேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ.
திருமால் பிரமன் எந்திரக்கும் தேவநாகருதானவர்க்கும்
பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
விண்ணோர் தலைவர் வெண்புரிநூல் மார்பரு வேத கீதத்தர்
கண்ணானுதல நகுதலைய கால கால கடவூரர்.
எண்ணார் புறமூன்றெறி செய்த இறைவர் உமையோர் ஒரு பாகம்
பெண்ணானவர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
காயும் புலியின் அதழுடையர் கண்டது என் தோள் கடவூரர்
தாயும் தந்தை பல்வுயிர்க்கும் தாமே ஆய தலைவனா.
பாயும் விடையொன்றது ஏறி பலிதேன் உண்ணும் பரமேட்டி
பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
நரைசேர் மலரங்கணையானை நயனத்தீயால் பொடி செய்த
இறையராவர் எல்லார்க்கும் இல்லை எல்லாதருள் செய்வார்.
பறையார் முழவம் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில் கடவூர்
பிறையா சடையா மயானத்து பெரிய பெருமானடிகளே.
கொத்தார் கொன்றை மதிசூடி கோள் நாகங்கள் பூனாக
மத்த யானை உரி போர்த்து மறுப்புமாமை தாலியா.
பத்தி செய்து பாரிடங்கள் ஆடி ஆடப் பலி கொள்ளும்
பித்தர் கடவு மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
துணிவார் கேளும் கோவணமும் துதைந்த சுடலை பொடி அணிந்து
பனிமேலிட்ட பாசுபதர் பஞ்சவடி மாவினர் கடவூர்.
திணிவார் குழையார் புறமூன்றும் தீவாய்ப்படுத்த தேவகனார்
பிணிவாசடைய மயானத்து பெரிய பெருமனடிகளே.
காரக்கடலின் நஞ்சுண்ட கண்ட கடவூர் உறைவான
தேரரக்கன் போய் வீழ்ந்து சீதைய விரலால் ஊன்றினார்.
ஊர்தானாவது உலகேழும் உடையார் கொற்றி ஊராரூர்
பேராயிரவர் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
வாட முலையாள் தன்னோடும் மகிழ்ந்து காணில் வேடுவனாய்
ஓடா கேழல் பின் சென்று குறுகி விசயன் தவம் அழித்து.
நாடா வண்ணம் செரு செய்து ஆவநாடி நினை அருள் செய்.
பீடா சடையார் மயனத்து பெரிய பெருமனடிகளே.
வேடம் உரிப்பெரும் அழுவாளர் வேள்வி அழிப்பர் சிரமறுப்பரு
ஆழி அளிப்பர் அரிதனக்கு ஆனஞ்சுகப்பர் அறமுறிப்பரு.
ஏழை தலைவர் கடவூரில் இறைவர் சிறுமான் மறி கையரு
பேணிச்சடையில் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
மாடமல்கு கடவூரில் மறையோரேத்துமயானத்து
ஈடு தீர அடியாருக்கு அருளும் பெருமனடிகள் சீ.
நாடினாவலாருரன் நம்பி சொன்ன நற்றமிழ்கள்
பாடும் அடியார் கேட்பாமேல் பாவமான பறையுமே.
பாவமான பறையுமே.
பறையுமே.